நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி பணி என்பது அறியாத மக்களுக்கு நடுவிலே இயேசு கிறிஸ்துவை முதன்முறையாய் அறிமுகம் செய்கிற ஒரு அருமையான பணி. ஆண்டவர் வேதத்திலே அத்தனை பேரும் மிஷனரிகளாகத்தான் பணி செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆபிரகாம் ஒரு மிஷனரி. புரியாத தேசம், வேற்று மனிதர்கள், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய நேட்டிவிட்டி, தன்னுடைய மொழி எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிராஸ் கல்ச்சரில் போய் வேலை செய்கிறார். த மிஷனரி பணி. இந்த மிஷனரி பணிகளை குறித்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலையிலே நாம் ஆண்டவருடைய கிருபையினாலே பல மிஷனரிகளுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து தியானிக்க போகிறோம். அப்படி இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிற மிக முக்கியமான ஒரு மிஷனரி வில்லியம் கேரி. கல்கத்தாவிலே இன்றைக்கு இருக்கிற புகழ்பெற்ற சிராம்பூர் யூனிவர்சிட்டி அதை உருவாக்கியவர் வில்லியம் கேரி. இந்த வில்லியம் கேரி லண்டன் மாநகரத்திலே ஒரு சின்ன பிளாட்ஃபார்மில் செருப்பு தைக்கிற தொழிலாளியாய் அவர் தன் வேலையை ஆரம்பித்தார். அவர் ஒரு பெரிய ஸ்காலர். ஆனால் அவருடைய தொழில் செருப்பு தைக்கிற தொழில். அவர் மனைவி, 2 ஆண் மக்கள், சின்ன குட்டி பையன்மார், பீட்டர், ஜான் என்று. ஒரு எளிய குடும்பம், அழகிய குடும்பம் லண்டனிலே வாழ்ந்து வருகிறார்கள். அப்பொழுது யாரோ வில்லியம் கேரியினிடத்திலே வந்து சொல்லி இருக்கிறார்கள், இந்தியா என்று ஒரு நாடு உண்டு, அந்த கிழக்கு தேசம், அந்த கீழ் தேசத்திலே கணவன் இறந்தால் உயிரோடு உள்ள மனைவியையும் அதே தீயில போட்டு எரித்து கொன்று விடுகிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கே கல்யாணம் பண்ணி வைத்து விடுகிறார்கள். அந்த சிறு வயதிலே திருமணம் முடித்து அவர்கள் சிறுவர்களாக இருக்கும் பொழுதே அந்த கணவர் ஒருவேளை மரித்து விட்டால் இந்த பெண் பிள்ளை சிறு பிள்ளையிலிருந்தே விதவை என்கிற பட்டம் சூட்டப்பட்டு கடைசி வரை திருமணமே பண்ணாமல் தலையிலே மொட்டையடித்து வீட்டிலே வைக்கப்படுகிறார்கள். இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு.
மேல்தட்டு மக்கள் என்று கூட சொல்லலாம். மற்றவர்கள் கணவன் இறந்தால் மனைவியும் தீயில போட்டு தீ எரித்து விடுவார்கள். அது புனிதம் என்று மூட நம்பிக்கைகள் நிறைந்த தேசம். இது யாரோ வில்லியம் கேரி இடத்துல சொன்ன நாளிலிருந்து வில்லியம் கேரியுடைய உள்ளம் துடிக்கிறது. ஆண்டவரே, இந்தியாவை சந்தியும், இந்தியாவை சந்தியும் என்று கதற ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு நாள் கடை திறக்கும் பொழுதும் கடையை இரவு மூடும் பொழுதும் ஒரு இந்திய வரைபடத்தை தன்னுடைய கடையிலே ஒட்டி வைத்து கொண்டு அதற்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார். ஆண்டவரே, இந்தியாவை சந்தியும் ஆண்டவரே என்று சொல்லுவார். பல வருடங்கள் இப்படி செய்து கொண்டே வந்தார். ஒரு நாள் காலையிலே கடையை திறந்தவர் ஜெபித்து கொண்டிருந்தார். ஆண்டவரே, கணவன் இறந்தால் மனைவியையும் அதே சிதையில போட்டு தீயரித்து கொல்றாங்களாமே, அஞ்ஞான பழக்க வழக்கம் நிறைந்த இந்த தேசத்தை சந்தியும் என்று அவர் ஜெபித்த பொழுது அவருடைய உள்ளத்தில் யாரோ பேசினது போல் இருந்தது. கேரி, நீ ஏன் இந்தியாவுக்கு செல்லக்கூடாது என்று இந்த வார்த்தை வந்த மாத்திரத்திலே கேரி கடை இழுத்து மூடினார். திட்டமாய் உணர்ந்தார், கடவுள் என்னை அழைக்கிறார், இயேசு என்னை அழைக்கிறார், இந்தியாவுக்கு சென்று ஊழியம் செய்யும்படியும் ஆண்டவருடைய அன்பை அவர்களுக்கு சொல்லி இந்த மூட பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களை விடுதலை செய்யும்படியும் கடவுள் அழைக்கிறார் என்ற தீர்மானமான ஒரு உள் உணர்வை பெற்றுக்கொண்டார். மனைவியினிடத்திலே வந்து சொல்லுகிறார். எந்த மனைவியாவது சம்மதிப்பாங்களா? லண்டனில் குளிர் நிறைந்த தேசம் அது. அங்கிருந்து வெப்பம் நிறைந்த இந்தியாவுக்கு வந்து ஊழியம் செய்ய, வேலை செய்ய யாராவது விரும்புவாங்களா? மனைவி மறுத்து பார்த்தார்கள். ஆனால் இவர் கேட்கவில்லை. நான் போகிறேன், கடவுள் என்னை அழைக்கிறார். அந்த திட்டமான அழைப்பு, அந்த உணர்வை பெற்ற வில்லியம் கேரி மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு கப்பல் ஏறினார். கொல்கத்தா துறைமுகத்திலே வந்து நின்றார். அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் ஆங்கிலேயர்கள் தான். அவர்கள் இந்த கேரி இந்தியாவுக்குள் வருவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை.
பலர் சொல்லுகிற நினைக்கிறார்கள், ஆங்கிலேயருடைய ஆட்சி இருந்ததுனால ஈஸியாக இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இல்லை இல்லை, ஆங்கிலேயர்களுக்கெல்லாம் தெரியாத காலத்திலேயே இயேசுவின் சுவிசேஷம் இந்தியாவுக்கு வந்துருச்சு. இயேசு கிறிஸ்து ஆங்கில நாட்டை சேர்ந்தவர் அல்ல, அவர் யூதர். அவர் நம்முடைய ஆசியா கண்டத்தை சேர்ந்தவர், இஸ்ரேல் தேசத்தை சேர்ந்தவர். அவரோடு கூட இருந்த 12 சீசர்களில் ஒருத்தர் தான் சென்ட் தாமஸ், தோமா என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட தாமஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து ஊழியம் செய்தார்கள். ஆனால் இது ஆங்கில அரசாங்கம் என்ன நினைத்தார்கள் என்றால், இந்த மிஷினரிகள் வந்து இங்கே ஊழியம் செய்தால் அது நம்முடைய அரசியலுக்கு ஆபத்து என்று எண்ணி மிஷினரிகளுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. எதிர்த்தது ஆங்கில அரசாங்கம், அரசியல் அரசாங்கம். இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்கள் மிஷினரிகளை எதிர்த்தார்கள். காலையிலே இருந்து இரவு வரை முட்டளவு கடல் நீரிலேயே மனைவி பிள்ளைகளோடு நின்று கொண்டே இருந்தார் கேரி. அன்றைக்கு பிரெஞ்சுக்காரர்களும் உள்ளே இருந்தார்கள். அதில் ஒரு நண்பர் மூலமாக எப்படியோ கேரிக்கு அனுமதி கிடைத்து கேரி உள்ளே வந்தார். பிரெஞ்சுக்காரர்கள் இருக்கிற இடத்தில் தான் அவர்கள் இருக்க முடியும். முழு கல்கத்தாக்குள்ளே, இந்தியாவுக்குள்ளே அவர் வர முடியாது. அப்படித்தான் இருந்தார் அங்கே. அதன் பிறகு மெல்ல மெல்ல உள்ளே வந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அவர் ஊழியம் செய்து இயேசுவின் அன்பை சொன்னார். ஒருத்தரும் கேட்கல. உயர் ஜாதி இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த கல்கத்தாவில் உள்ள வங்க தேசத்து மக்கள் கேட்கவே இல்லை. 6 ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாய் வங்காள மொழியை கற்றுக்கொண்டார். பல மொழிகளை, இந்திய மொழிகளில் 7-8 மொழிகளை கற்றுக்கொண்டார். சுவிசேஷம் அறிவித்தார். 6 ஆண்டுகளாக ஒருவர் கூட மனம் திரும்பவில்லை. இந்த 6 ஆண்டுகளிலே மிக துயரமான சம்பவங்கள் அவருக்கு நடந்தது. ஒரு நாள் ஊழியத்தை முடித்துவிட்டு அவர் வீட்டுக்கு வரும் பொழுது அவருடைய மனைவி அழுது கொண்டிருந்த சத்தம் கேட்டது. ஓடினார் வீட்டுக்குள்ளே. அவருடைய மூத்த மகன் பீட்டர் இறந்து கிடந்தார். இளைய பையன், குட்டி பையன் ஜான், அவனுக்கு ஒன்றுமே புரியல, உட்கார்ந்து நின்று கொண்டிருக்கிறான். அம்மா அழுகிறாள். சன் ஸ்ட்ரோக் வந்து செத்து போனான். வெயில் பிள்ளைகளுக்கு ஒத்துக்கொள்ளலை. அடக்கம் பண்ணுவதற்கு கூட ஆட்கள் உதவி செய்யவில்லை. வங்காளிகள் சொன்னார்கள், பரங்கியன் ஒருவருடைய வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்தால் தீட்டு, நாங்கள் வர முடியாது என்று சொன்னார். தான் பெத்த பிள்ளையை தானே சுமந்து கொண்டு குழி தோண்டி அடக்கம் செய்தார். பெத்த தகப்பனே அடக்கம் செய்தார். மனைவியினுடைய மூளை நரம்புகளெல்லாம் டென்ஷன், ஹிஸ்டீரியா பேஷண்டாகவே மாறிவிட்டார்கள். கிட்டத்தட்ட பைத்தியம் பிடித்தது போலதான் வாழ்ந்து இருந்தார்கள். அவர்களையும் வைத்து கொண்டுதான் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். ஆண்டவரே, நீ ஊழியத்துக்கு அழைச்சிங்களே, ஏன் எனக்கு இந்த விதமான கஷ்டங்கள் நஷ்டங்கள்? அவருடைய முறுமுறுக்கவே இல்லை. இந்தியாவின் எழுப்புதலுக்காக தன் மகனை விதைத்தார் வில்லியம் கேரி. ஆங்கில வேதாகமத்தை வங்காள மொழியிலே மொழிபெயர்க்க ஆரம்பித்தார். அவர்கள் சொந்த தாய்மொழியிலே வேதத்தை கொடுத்தால் படிப்பார்கள் என்று கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார். இந்தியாவிலே ராஜாராம் மோகன் ராய் என்று ஒரு சமூக சீர்திருத்த விடிவெள்ளி என்று ஒருத்தர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரும் இந்த மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராய் போராடி கொண்டிருந்தார். அவரோடு வில்லியம் கேரியும் சேர்ந்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் தான் ரெண்டு பேரும் வெற்றி அடைந்தார்கள். கணவன் இறந்தால் மனைவியை கொல்லக்கூடாது, உயிரோடு இருக்கிற மனைவியை மறுபடியும் தீயில போட்டது ஒரு கொலைக்கு சமம் என்று சொல்லி தீர்ப்பை வாங்கி சதி என்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை முற்றிலுமாய் ஒழித்தார்கள் வில்லியம் கேரி. பிரியமானவர்களே, இந்தியாவுக்கு வந்த மிஷினரி ஏதோ இயேசுவை மாத்திரம் சொல்லி ஒரு மதத்தை ஸ்தாபிக்க அவர்கள் இங்கே வரவில்லை. இந்த மக்களை, இந்த மண்ணை நேசித்தார்கள். இந்த மக்களுக்கு கல்வி அறிவு தேவை என்று உணர்ந்து அவர்களுக்கு பல பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தார். அவர் ஆரம்பித்த பள்ளிக்கூடம் கல்லூரி தான் இன்றைக்கு செராம்பூர் யூனிவர்சிட்டியாக மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து இருக்கிறது.
எத்தனை நஷ்டங்கள் தெரியுமா? ஜெர்மனிலிருந்து அச்சு இயந்திரத்தை வாங்கி கொண்டு வந்து ஆங்கில மொழியில் உள்ள வேதத்தை வங்காள மொழியிலே எழுதினார், அச்சு கோர்த்தார். அதை அச்சிடும்படிக்கு வேலை நடந்தது. 2 ஆண்டுகள் கடுமையான வேலை, கடுமையான பணி. ஒரு நாள் இரவு இந்த அச்சுக்கூடம் அப்படியே தீப்பற்றி எரிந்தது. 2 வருட உழைப்பு ஒரே நிமிடத்தில் வீணாய் போய்விட்டது. பல நேரங்களிலே இந்த மிஷினரியுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த நஷ்டங்களை பார்க்கும் பொழுது, கஷ்டங்களை பார்க்கும் பொழுது ஏன் என்று ஒரு கேள்வி வரும். ஆனால் மிஷினரிகள் கொஞ்சம் கூட ஆண்டவரை எந்த நிமிடத்திலும் அவர்கள் முறுமுறுக்காமல் வாழ்ந்தார்கள். கர்த்தருக்கே மகிமை என்று சொன்னார்கள். நஷ்டத்தை ஏற்றுக்கொண்டார்கள். 2 ஆண்டு கால உழைப்பு வீணாய் விட்டது, போகட்டும், மறுபடியும் அச்சுக்கூடத்தை. அன்பின் மிகுதி. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரி, இன்றைக்கு இந்தியா முழுவதும் பைபிள் இருக்கிறது. இந்திய மொழிகளிலே ஏராளமான மொழிகளிலே பைபிள் அச்சிடப்பட்டிருக்கிறது. நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியிலும் அச்சிடப்பட்டிருக்கிறது. வில்லியம் கேரி மனநலம் பாதிக்கப்பட்ட மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். மிகப்பெரிய யூனிவர்சிட்டியை உருவாக்கினார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கும் இந்தியாவுக்கு மிஷினரிகள் தேவை. அவருடைய வேதம் சொல்லுகிறது, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்கிற கர்த்தருடைய வார்த்தை உரைக்க கேட்டேன். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும், நான் போகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் அழைக்கிறார். அவருடைய மிஷினரி பணியிலே அவருக்கு ஆட்கள் தேவை. இன்றைக்கும் அவருக்கு ஆட்கள் தேவை. இன்னும் இந்த தேசத்தில் ஆண்டவரை ஒரு முறை கூட அறியாத கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இயேசுவை சொல்ல, சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் நம்மைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார். யாரை நான் அனுப்புவேன் என்று கதறிக்கொண்டிருக்கிறார். யார் நமது காரியமாய் போவான் என்கிற கர்த்தருடைய சத்தம் இன்றைக்கும் தொனித்துக் கொண்டிருக்கிறது.
ஆண்டவருடைய ஊழியத்திற்காக வில்லியம் கேரியை போல இந்திய வரலாற்றிலும் உலக வரலாற்றிலும் உனக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். மிஷினரியாய் ஒப்பு கொடுப்பாயா? உன்னை மிஷினரியாய் ஒப்பு கொடுப்பாயா? தேவ சமூகத்திலே கண்களை மூடி நாம் ஒப்பு கொடுக்க போகிறோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் முன்னால் வில்லியம் கேரியை கொண்டு வந்து நிறுத்தினீரப்பா. தேவனுக்காக பெரிய காரியங்களை செய், தேவனிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார். ஹல்லேலூயா. அந்த அற்புதமான மனிதருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்க ஆண்டவருக்கு ஆட்கள் தேவை. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னது போல. Thank you Lord. யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான்? இன்றைக்கும் நம்முடைய தேசத்தில் சந்திக்கப்படாத இன மக்களுக்கு நடுவிலே ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய அர்ப்பணிப்பவர்கள் எத்தனை பேர்? ஆண்டவருக்கென்று உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை வில்லியம் கேரியை போல வல்லமையா எடுத்து பயன்படுத்த அவர் விரும்புகிறார். தேசத்தின் திறப்பிலே நிற்கிற ஒரு மனிதனாய் உங்களை அவர் மாற்ற விரும்புகிறார். இந்திய வரலாறு, உலக வரலாறு, அதனுடைய இறுதி பக்கங்கள் என் சகோதரனே சகோதரியே உனக்காய் காத்திருக்கிறது. நீ வா, அப்படி ஊழியத்தை செய்ய வா. நாடு விட்டு நாடு உன்னை அனுப்ப ஆண்டவர் சொல்லவில்லை. உன்னுடைய தாய் நாட்டுக்கே இன்றைக்கு ஆட்கள் தேவையாயிருக்கிறது. வில்லியம் கேரியை போல ஆண்டவரிடத்திலிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார்த்து ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை அட்டம் பண்ணி ஆண்டவருக்காக வாழ்வதற்கு ஒரு கூட்டம் பேர் தேவை. அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை முற்றிலுமாய் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்பாயா? ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசி இருக்கிறீர். வில்லியம் கேரியை எங்கள் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கிறீர். வில்லியம் கேரியை போல நாங்களும் எங்களை ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.